பிரகலாதன் சொன்னான், கடவுள் எங்கே என்று கேட்கிறாயே, அந்த வார்த்தைக்குள்ளே கடவுள் இருக்கிறான். அவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறான். அணுவை பிளக்க முடியும் என்று சொன்ன வரலாறு 300 ஆண்டுகளுக்குள்ளாக, டால்டன்ஸ் தியரி. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கவிய சக்கரவர்த்தி கம்பர் எழுதிவிட்டார், அணுவை 100 கூறாக பிளந்து அதிலே ஒரு கூறுக்கு கோன் என்று பெயர் வைத்த தமிழன் அவன். சாணிலும் உளன் ஓர் தன்மை சத கூறிட்ட கோணிலும் உளன் இந்நின்ற தூணிலும் உளன் மாமேரு குன்றிலும் உளன் நீ சொன்ன சொல்லிலும் உளன் காணுதி இத்தன்மை விரைதி என்றான். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன், எல்லா இடத்திலும் இருக்கிறான். அப்படியானால் இந்த தூணில இருக்கிறானா? இருக்கிறான். இருக்கிறான் என்று சொன்ன உடனேயே அவனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி தன் கரங்களிலே இருக்கக்கூடிய கதாயுதத்தினாலே தூணை அடித்து பிளக்கிறான் ஹிரண்யகசிபு. அந்த பிளந்த தூணிலே இருந்து பகவான் வெளிப்படுகிறார். பாதி மனிதன் பாதி சிங்கம் என்று சொல்லக்கூடிய நரசிம்மமூர்த்தியாக வெளியிலே வருகிறார். அப்படி வெளியே வந்து அவனை சம்ஹாரம் பண்ணுகிறார். நீண்ட வரலாறு அது. கவியரசர் பாடுகிறார், உண்டோ என்றான் ஒருவன், உண்டாம் என்றே தூணை உடைத்து வெளியே வந்தான் ஒருவன், கொண்டோம் என்றான் உயிரை, கொடுத்தோம் என்றான் மகற்கு, கோடி வாழ்க்கை கண்டோம் என்றார் சில பேர், காணோம் என்றார் சில பேர், காண்பதென்றால் உண்டோ என்றே உம் உள்ளத்தை ஓர் தடவை உதைத்துப் பாரும் என்று சொல்கிறார்.